வணக்கம் அன்பா நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலாம் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடந்து போகிற பாதைகளில் சில நேரங்கள் வந்து ஒரே மகிழ்ச்சியா சந்தோஷமா அதிகமாக இருக்கிறீங்க. சில நேரங்கள் வந்து சோர்வுகள் உண்டாகிறது, மனது வந்து பலவீனப்படுது. என்னதான் இருந்தாலும் வந்து சில வெற்றிகள் அடைஞ்சு கொண்டிருந்தாலும் சில நேரங்கள் சில சூழ்நிலை வரும்போது பார்க்கும்போது சில மனசோர்வு உண்டாகிற மாதிரி ஒரு மாதிரி விரக்தி ஆகிறது, நம்பிக்கைகள் விசுவாசங்கள் டல் ஆகிற மாதிரி இருக்குது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் ஒரு காரியத்தை, வாழ்க்கையில வந்து ஏன் விசுவாசிக்கணும், ஏன் அவரையே நம்பணும், ஏன் அதை மட்டும் குறையக்கூடாது? வேற ரூட்டே கிடையாது. வாழ்க்கையில எவ்வளோ எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும், ஏகப்பட்ட காரியம் இருந்தாலும், எவ்வளோ பெரிய சப்போர்ட்டுகள் இருந்தாலும் நல்லதுதான். ஆனால் ஏன் கடைசி வரைக்கும் அவரையே நம்பணும், அவரே விசுவாசிக்க வேண்டும் என்றால் நல்லா கவனிச்சு பாருங்கள். நீங்க வாழ்க்கையில வந்து எவ்வளோ காரியத்தை சந்திச்சிருப்பீங்க, எல்லாமே மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இவர்கிட்ட வந்து மாற்றங்கள் ஏற்படாது. காரணம் என்ன என்றால், இவர் சொன்னதை செய்து முடிக்கிற வரைக்கும் நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டார். அதனால ஏன் இவரை விசுவாசிக்கணும், ஏன் வானம் கொள்ளாத தேவனை விசுவாசிக்கணும், ஏன் நம்ப வேண்டும் என்றால், ஏனால் இவர் நமக்கு வாக்கு தத்துவம் சொல்லி இருக்கிறார். உங்க மேல வாக்கு தத்தம் இருக்கிறது, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதித்து ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறார். பூமியின் தூளை என்ன கூடுமா? முடியாதல்லவா? அதுபோல் உன் சந்ததிகளை பெருக பண்ணுவேன். உனக்குள்ள உன் மிருக ஜீவன்கள் ஆணாகிலும் பெண்ணாகிலும் மலடியா இருப்பதில்லை. நீங்கள் வளராம இருக்கவே முடியாது. வளர்ந்தே ஆக வேண்டும், பிள்ளைகளை பெற்றே ஆக வேண்டும், திருமணங்கள் நடந்தே ஆகணும். வாழ்க்கையில் அடுத்த லெவல் நீங்கள் கடந்து போய் ஆகணும். உங்களுடைய பிசினஸ், உங்களுடைய தொழில்கள் எந்த சக்தி நிப்பாட்டவே முடியாது. ஆனா நீங்க நினைச்சா ஸ்டாப் பண்ண முடியும். அது என்ன? விசுவாசிக்காம நம்பாம அப்படியே ட்ரையா இருந்தோம்னா சொல்லவே தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக அது ட்ரை ஆகிடும். ஆனால் உங்களுக்கு சொல்லுகிறேன், அவரே நம்புங்க, அவரே சார்ந்து இருங்க. எதனால? வாக்கு தத்தம் எனக்கு அவர் சொல்லியிருக்கிறார். சொன்னவர் யார்? வானம் கொள்ளாத தேவன், இயற்கைகள் எல்லாவற்றையும் படைத்தவர், அவர் சொல்லி இருக்கிறார். அதனால நான் இந்த உலகத்துல தைரியம் கொண்டு இந்த உலகத்திற்கு எல்லா சக்தியும் என்னால் எதிர்க்க முடியும், வெற்றி பெற முடியும் என்று அந்த எண்ணத்துல நீங்க இருந்து பாருங்க. அப்படி இருக்கும்போது என்ன நடக்கும் என்றால், ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி பெரியபாளை.